நிக்கர் போட்ட குதிரைக்கு மதிப்பில்ல.
நிறைய நிக்கர் போட்ட குதிரைக்கு மதிப்பு இல்லையா?
ஸ்கூலுக்கே போனதில்ல இதெல்லாம் குத்து.
தம்பி என்ன படிக்கிறப்போ?
இல்ல நான் படிக்கவே இல்லைன்ற என்ன படிக்கிறேன்னு கேக்குற.
நிக்கர் நிக்கர் வாழ்க்கையை
தம்பி வாழைக்கு அந்த தோப்பு இருக்கு பாருப்பா.
நோ வாழ்க்கைன்னு படிச்சேன் நான்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு தமிழ் மீடியம் படிக்கிற பையனை வந்து தமிழ் படிக்க சொல்ல போறோம். ஸோ அவன் வந்து தமிழ் படிக்கிறானா இல்லை தலைகீழே படிக்கிறானான்றதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹாய் கைஸ், இன்னைக்கு இந்த பேப்பர் வச்சு பார்த்தா நம்ம தமிழ் மீடியம் படிக்கிற பசங்க எப்படி தமிழ் படிக்கிறாங்கன்றத பார்க்க போறோம்.
அம்மான்னு சொல்லுவோமா? தலையறி
சோ வாங்க போலாம். இப்ப அவங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பசங்க வந்துட்டு இருக்காங்க.
வெட்டி போடலாமா பாரு, வெட்டிலாமா?
சோ அவங்க கிட்ட போய் இது காமிக்கலாம் எப்படி படிக்கிறாங்கன்றத பார்க்கலாம். சோ வாங்க போலாம்.
முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
தம்பி தம்பி நில்லுங்க, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க நீங்க?
என்னண்ணா வா, கத்தியாடி வா.
கத்தியாடி ஸ்கூலா? கத்தியாடி எங்க இருக்கு?
கத்தியாடி நம்ம கத்தியாடி தெரியாதா?
ஓ, அந்த கத்தியாடியா நீங்க? தம்பி இந்த பேப்பர்ல எழுதி இருக்கிறது அப்படியே படிப்பா பார்க்கலாம்.
சரி தல, படிட்டுமா?
படிப்பா.
நிக்கர் போட்ட குதிரைக்கு மதிப்பில்ல,
என்னது நிக்கர் போட்ட குதிரைக்கு மதிப்பு இல்லையா? சரி படி படி பார்க்கலாம்.
ஒற்றை குதிரைக்கு மதிப்புண்டு. வக்கையா அப்படிதான் ஒட்டிட்டே இரு.
தம்பி தமிழ் மீடியம் தான் படிக்கிறியா?
இன்னும் நீ தானே படி சொன்ன, தமிழ் மீடியம் தானே படிக்கிறேன். என்னன்னா தல,
சரி படி தம்பி பார்க்கலாம்.
மதிப்பு உண்டு தேடி வரும்.
ம்,
யாரு பத்தியும் நெக்க வயல்ல.
அவங்ககிட்ட கொடு தம்பி, அவன் படிக்கட்டும்.
நிக்கர் நிக்கர் மதிப்பில்லை.
தம்பி எத்தனாவது படிக்கிறீங்க? தம்பி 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 எத்தனாவது படிக்கிறீங்க?
ஏழாவது ப்ரோ.
ஏழாவதா?
ஆமா ப்ரோ.
சரி படிங்க தம்பி.
நிக்கிற குதிரைக்கு மதிப்பில்லை, ஓடுற குதிரைக்கு மதிப்புண்டு.
ம்
வாழ்க்கையை அப்படித்தான் ஓட்டிக்கிட்டே இருக்கு இரு. வாழ்க்கையை
தம்பி வாழைக்கு அந்த தோப்பு இருக்கு பாருப்பா.
நோ வாழ்க்கைன்னு படிச்சேன் நான். வாழ்க்கையை அப்படித்தான் ஓட்டிக்கிட்டே இருக்கு. மதிப்பு உன்னை தேடி வரும். யாரை பத்தியும் நீ கவலைப்படாத. உனக்கு ஒரு விவசாயம்
விஷயம்
விவசாயமா? விவசாயம் பண்ணிருக்கே நீ?
விஷயம்னா
நல்லா இருக்கா அவங்ககிட்ட?
விஷமா
இருக்கு இருக்கு.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தம்பி என்னப்பா படிக்கிற?
தல, சும்மா நோய் நோய் நோண்டா தல. ராமாபுரம் எங்க ஊரு, அதை பாரு எங்க அண்ணன் நந்து வர்றாரு பாரு.
என்ன தல, என்ன என்ன பிரச்சனை?
வாப்பா வாப்பா இங்க வாப்பா.
தல பிரச்சனை குடுக்குறாரு இவரு, படி சொல்லி.
என்ன தல சிக்கன் கொடுக்குற நீ?
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
இந்த லெட்டர்ல இருக்கிற தமிழை படிப்பா.
தல எனக்கெல்லாம் படிக்கிற தல, நானே ஒரு இதுல போயின்னு இருக்கேன். ஏன் தல டென்ஷன் பண்ற நீ? ஸ்கூலுக்கே போனதுல இதெல்லாம் குத்து.
தம்பி என்ன படிக்கிற இப்போ?
தல நான் படிக்கவே இல்லைன்ற, என்ன படிக்கிறேன்னு கேக்குறேன்.
படிக்கவே இல்லைன்ற இப்ப டீசெண்டா கேட்கல.
தல நீ புடி தல, சும்மா சிக்கன் கொடுக்க தல, நீ வை தல, புள்ளிங்களை வச்சு எடுத்தல.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழ்.
காய்ஸ், எங்கள் ஊர் பசங்களை வச்சு ஃபஸ்ட் டைமாக வந்து நாங்கள் ஃப்ராங்க் ட்ரை பண்ணோம். ஸோ இது வேறு லெவலில் இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறேன்.